Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Duraimurugan மற்றும் கதிரானந்த் அவர்களுடைய வீட்டில் வந்து அமலாக்கத்துறையினர் சோதனையில ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு காலையில இருந்து செய்தி வந்து தொடர்ச்சியா வந்த வண்ணம் இருக்கு. இது வந்து ஒரு அரசியல் களத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அமலாக்கத்துறை இன்னமும் திருந்துவதற்கான வாய்ப்புகளே தெரியவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். முதல்ல ஏற்கனவே பொன்முடியினுடைய மகன் கௌதம சிகாமணியை குறிவைத்து அவருடைய தொழில் நிறுவனங்களில் அமலாக்கத்துறை ஒரு ரெய்டு நடத்தினாங்க. அது குறித்த தகவல்களை இன்னும் முழுமையாக கிடைக்கப்பெறலை. எதற்காக அந்த ரெய்டு நடத்தினாங்க, அந்த ரைடுக்கு பின்னால் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்ன, எதன் அடிப்படையில் ரைடு நடத்தப்பட்டது, இது எந்த செய்தியுமே தெரியல. அப்போதே கதிரானந்த் குறிவைக்கப்படுகிறார் என்கிற ஒரு தகவலும் திமுக வட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்காக சொல்லப்பட்ட காரணங்கள் தான் இன்றைய ரைடுக்கான காரணம்னு சொல்லப்படுகிறது. 2019 வேலூர் தொகுதியில பணம் பெரிய அளவில் பட்டுவாடா செய்யப்பட்டது. Duraimuruganுக்கு சொந்தமான இடங்களில் 10 லட்சம் ரூபாய் கைப்பற்றினாங்க. மொத்தமாக 17 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதனால தேர்தலை நிறுத்தி வைத்தார்கள். தேர்தல் அதன் பிறகு நடைபெற்றது. கதிரானந்த் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக கதிரானந்த் இப்போது வேலூர் தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு விட்டார். உண்மையிலேயே இந்த வழக்கை காரணம் காட்டித்தான் இப்போது அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்தி இருக்கிறது என்று சொன்னால், இந்த சோதனை என்பது ஒரு பழிவாங்குகிற நடவடிக்கையாகத்தான் இருக்கும். வேறு காரணங்கள் இருந்தால் அந்த காரணங்களை அமலாக்கத்துறை சொல்கிற வரை நமக்கு அது குறித்த கருத்துக்கள் இல்லை. ஏன்னா என்ன காரணம்னு தெரியாமலே இது ஒரு பொய் சோதனை என்றெல்லாம் நாம் சொல்லிவிட முடியாது. ஆனா இப்போது ஊடகங்களில் சொல்லப்படுகிற செய்தி, 2019 தேர்தல் காலங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு சோதனையை நடத்தினாங்க. அதன் மூலமாக கைப்பற்றப்பட்ட பணம், தேர்தல் பறக்கும் படையிலிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் என்பது சட்டவிரோத பண பரிவர்த்தனையாக இருக்கும்னு அமலாக்கத்துறை ஒரு வழக்கை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த வழக்கத்தான் இப்போது தூசி தட்டி எடுத்திருக்கிறார்கள்னு கேட்டா, இப்ப அதன் பிறகு ஒரு தேர்தல் நடந்ததுல 2024, அப்ப ரயில்ல இருந்து பணங்கள் கைப்பற்றப்பட்டன. கைப்பற்றப்பட்ட பணம் என்பது நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம். திருநெல்வேலி தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு அவர் போட்டியிடுகிறார். அவருடைய பணம்னு ஏறக்குறைய முடிவு செய்யப்பட்டு அவருக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம் சோதனைகள்லாம் நடந்தது. அப்ப அந்த வழக்கு ஏன் பண பரிவர்த்தனை தவறான முறையில் இருந்தது என்று ஆன்டி மணி லாண்டரிங் டிபார்ட்மெண்ட் அதை ஏன் விசாரிக்கல? இதை மட்டும் விசாரிக்கிறீங்களா, அதை ஏன் விசாரிக்கலங்கிற கேள்விக்கு இதுவரை பதில் இருக்கா அமலாக்கத்துறையில? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுங்கிறது பாஜகவினுடைய ஒரு விங்கா இல்ல அது ஒரு தன்னாட்சி அமைப்பாங்கிற கேள்வி இருக்கும்போது, அது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிற செய்தி என்னன்னா, நான் பாஜகவோட இன்னொரு பிரிவு தான், நான் பாஜகவுக்காக தான் இயங்குறேன். ஏன்னா நம்ம சேலத்துல பார்த்தோம், விவசாயிகளுடைய நிலத்தை மிரட்டி பிடுங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைநிலை அமைப்பினுடைய பொறுப்புல, மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர்லாம் கிடையாது, மாவட்ட துணைநிலை அமைப்புல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவருக்காக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புச்சு. கேட்டதுக்கு எரும மாடு செத்து போச்சு, அதனால நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எரும மாட்டுக்கும் இடிக்கும் என்னையா சம்பந்தம்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு கேள்வி எழுந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய நெருக்கடி என்பது வந்தது. அந்த விவசாயிகள் நேரடியாகவே போய் அமலாக்கத்துறை இடத்துல ஆஜரானாங்க. அதன் பிறகு அந்த வழக்கை அப்படியே விட்டு விட்டு அமலாக்கத்துறை ஓட்டம் எடுத்தது என்கிற காட்சியை நாம தமிழ்நாட்டுல பார்த்தோம். அப்ப பாஜகவுக்காக எந்த அளவுக்கு மோசமாக அமலாக்கத்துறை இறங்கி தரகு வேலையை செய்வதற்கு கூட தயாராக இருக்குங்கிற காட்சிகள் தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு அரங்கேறி இருக்கிறது. இப்போதும் நீங்கள் மீண்டும் என்ன சொல்ல விளைகிறீர்கள் என்று சொன்னால், அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மட்டுமே அமலாக்கத்துறையினுடைய பார்வைப்படும். மாறாக எதிர்த்தரப்பில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் யார் தவறு செய்தாலும், பெரிய அளவில் பணம் கைப்பற்றப்பட்டாலும் அது குறித்த வழக்கை விசாரிக்கவே விசாரிக்காது. அதை வழக்காக கூட அமலாக்கத்துறை கருதாது. 17 லட்சம் ரூபாய் பெருசா, இல்ல கோடிக்கணக்கான ரூபாய் கைப்பற்றப்பட்டதே அது பெருசா? எந்த தொகை பெரிய தொகை? எந்த தொகைக்கு நீங்க வந்து பண பரிவர்த்தனை தவறாக நடந்திருக்கும்னு யூகிக்க முடியும்? கோடிகள்ல நடந்தது தானே நீங்க முதல் பிரையாரிட்டி கொடுத்து எடுக்கணும், அதுதானே அமௌண்ட் பெருசு. அப்ப அந்த வழக்கை ஏன் நீங்க விசாரிக்கலன்ற கேள்வி நெடுங்காலமா இருக்குல்ல. அந்த கேள்விக்கு இதுவரை அமலாக்கத்துறை இடத்துல பதில் இல்லை. சரி, இதுக்கு முன்பு கௌதம சிகாமணிக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறையினுடைய பரிசோதனைகள் நடந்தது. அந்த சோதனையினுடைய முடிவில் கைப்பற்றப்பட்டது என்ன ஆவணங்கள்னு அமலாக்கத்துறை இதுவரைக்கும் சொல்லியிருக்கா? எதன் பொருட்டு அந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுங்கிற தகவல் இருக்கா? அப்ப நீங்க எந்த தகவலையுமே வெளிப்படைத்தன்மையோடு அமலாக்கத்துறை சொல்லாது. இப்போதும் ஒரு சோதனை நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இப்போதும் என்ன காரணத்துக்காக இந்த சோதனை நடவடிக்கைங்கிறது சொல்லணும்ல சார். ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது அமலாக்கத்துறை இடத்துல நீங்க வெறுமனே ஒரு சாதாரண மனிதரை கூட பரிசோதிப்பதற்கு முன்பாக இந்த காரணத்திற்காக உங்களிடத்துல இந்த பரிசோதனை நடக்குதுங்கிறத சம்பந்தப்பட்டவர்களுக்காக தெரியப்படுத்தணும் தானே. சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியப்படுத்தவில்லை என்று சொன்னால் அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்றுதானே அது பொருள் கொள்ளப்படும். அப்படி ஏதாவது சட்டத்துல சொல்லியிருக்கா, நாங்க வந்து என்ன காரணம்னு சொல்லாமலே பரிசோதனை நடத்துவோம், சோதனையுடைய முடிவில் கூட எந்த முடிவையும் நாங்க சொல்ல மாட்டோம், எல்லாவற்றையுமே நாங்கள் திரைமறைவில தான் வைத்திருப்போம்னு அமலாக்கத்துறைக்கு ஏதாவது சிறப்பு சலுகைகள் தரப்பட்டிருக்கான்னு கேட்டா தரப்பட்டிருக்கு. நீங்க யாரை வேணுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பரிசோதனை செய்யலாம். அதற்கு உங்களுக்கு முழு அதிகாரம் பெற்றிருக்கிற தன்னாட்சி அமைப்பாக அமலாக்கத்துறை இருக்கு. அதுல இருவேறு கருத்து இல்லை. ஆனா எதற்காக இவ்வளவு மூடு மந்திரங்கள், எதற்காக இவ்வளவு திரைமறைவு நடவடிக்கைகள்? நீங்க ரெண்டு பேருமே மக்கள் பிரதிநிதி சார். நீங்க ஒண்ணும் சாதாரணமானவர்கள் இல்ல. தந்தையாக இருக்கக்கூடிய Duraimurugan வந்து சென்னையில இருக்கிறாரு. அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள்ல ஒருவர், திமுகவினுடைய பொதுச் செயலாளர், ஆளுகிற அரசினுடைய அமைச்சர். மகனாக இருக்கிற கதிரானந்த் வந்து அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இரண்டாவது முறையாக நாடாளுமன்றத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருப்பவர். அப்படி இருக்கிற போது மக்கள் பிரதிநிதிகளுக்கே நீங்க முறையாக தகவல் சொல்லாமல் அவர்களுடைய இல்லங்களில் வந்து அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் வந்து சோதனை நடத்துவீர்கள். எந்த விதமான காரணத்தையும் அவர்களுக்கும் தெரியப்படுத்த மாட்டீர்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் எதுவுமே தெரியாது. அமலாக்கத்துறை என்ன செய்திருக்கிறார்கள் என்பதையும் சொல்ல மாட்டார்கள். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் எதுக்காக கைப்பற்றப்பட்டது என்பதையும் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா என்பதை கூட சொல்ல மாட்டார்கள்னு சொன்னா அப்ப என்ன நோக்கம்ங்கிறது வெளிப்படையா தெரியுதா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பழி வாங்குவதற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை அச்சுறுத்துவதற்குத்தான் அமலாக்கத்துறை இத்தகைய வேலையை செய்கிறது என்கிற குற்றச்சாட்டை அமலாக்கத்துறையே இப்போது நிரூபிக்குது. ஆமாங்க, நாங்க இதுக்கு தான் பண்ணோம், இதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதை பட்டவர்த்தனமாக அவர்களே அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போயிருக்கிறது இந்த நாட்டில் என்கிற காட்சிகள் இன்றைக்கு விரிவானம் போல விரிந்து கிடக்கிறது என்றுதான் நான் இந்த விஷயத்தின் மூலமாக பார்க்கிறேன்.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை அச்சுறுத்துவதற்கு அமலாக்கத்துறை பயன்படுது அப்படின்றது அப்படி புரிஞ்சுக்கலாமா இந்த விஷயத்தை நீங்க சொல்லும் பொழுது?
ஆமா, நெடுங்காலமா அப்படித்தானே சார் செஞ்சிருக்காங்க. நீங்க தமிழ்நாடு மட்டும்னு இல்ல, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் எல்லாம் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது? அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளையே கைது செய்தாங்களா இல்லையா மேற்கு வங்கத்துல? மேற்கு வங்க காவல்துறை மம்தா பானர்ஜியினுடைய உத்தரவின் பேரில் ஏன் அதை கைது செஞ்சாங்க? திரிணாமுல் காங்கிரஸ் ஆளுகிற மாநிலத்தில் போய் இவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முனைந்தார்கள். சட்டவிரோதமாக இவர்கள் பரிசோதனைக்கு தயாரானார்கள். அதனால அங்க இருக்கிற காவல்துறையை வச்சு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ED ஆபீசர்ஸே கைது பண்ணாங்க. ஒண்ணு ஆச்சா? இன்னொன்னு, நீங்க ஹேமந்த் சோரன் விவகாரத்துல எடுத்துக்கோங்களேன். ஹேமந்த் சோரன் தலைமறைவுன்னு அமலாக்கத்துறை அறிவிச்சார். ஒரு நாட்டுல முதலமைச்சர் ஒருவர் தலைமறைவு ஆகிறார்னு சொல்லி அமலாக்கத்துறை அறிவிக்குதுன்னா அப்ப அதுக்கு எந்த அளவுக்கு உள்நோக்கம் இருக்கணும்? உள்நோக்கம் இல்லாமல் அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட முடியும்? ஏன் சார், நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசினுடைய முதலமைச்சர் சார் அவரு. அவர் இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தின்படி பதவி பிரமாணம் செய்து கொண்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். இந்த நாட்டில் ஒரு அங்கம், அவர் ஒரு பார்ட் ஆஃப் the legacy. நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும் அதை. அப்படிப்பட்டவரையே நீங்க தலைமறைவாயிட்டாருன்னு சொல்றீங்க. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் வந்து ஜார்க்கண்ட் இல்லத்துலதான் டெல்லியில தங்கி இருக்கிறேன், நான் எங்கேயும் தலைமறைவாகலன்னு சொல்றாரு. அதன் பிறகு அவருடைய வீட்டுக்கு போய் ரைடு நடத்தி அவர் வீட்டுல ஒரு BMW car கைப்பற்றப்பட்டதா சொல்லி அதுல சில ஆயிரம் ரூபாய்கள் இருந்து சில லட்சம் ரூபாய்கள் இருந்ததுன்னு சொல்றாங்க இவங்க. அதன் பிறகு ஹேமந்த் சோரன் என்ன சொல்றாரு, என்னட்ட அப்படி ஒரு பதிவு எண் கொண்ட காரே கிடையாது, அந்த BMW காரே எந்த இல்லைங்கிறார். இப்ப வரைக்கும் மறுத்தாங்களா? ஆதாரங்களை வெளியிட்டாங்களா? இல்ல இல்லைங்க, BMW car இன்னார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, இன்னாருக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் இந்த தொடர்பு. அதை சொல்லணும்ல சார் அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையினுடைய முகத்திரை அங்கேயே கிழிந்து தொங்க துவங்கி விட்டது. அதன் பிறகு நீங்க என்ன பண்ணீங்க அமலாக்கத்துறை? அதோடு இருந்தீர்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்தில் நீங்கள் அத்துமீறி செய்திருக்கிற நடவடிக்கைகள் என்ன? அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட வழக்குகளை எல்லாம் பதிவு செஞ்சது? அந்த மதுபான விற்பனை தொடர்பான வழக்குல மணீஷ் சிசோடியாவை குற்றவாளியா சேர்க்கிறீங்க. மணீஷ் சிசோடியா குற்றவாளின்னு ஃபேம் பண்ண வழக்கை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு வேறு ஒருவரை கைது செய்றீங்க. அவர் 6 மாச காலம் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. இது வந்து இடியினுடைய கன்ஃபெஷன் நான் சொல்றது. நான் ஏதோ போகிற போக்கில் சொல்கிற செய்தி அல்ல. 6 மாதம் வரைக்கும் அவர் வாய் திறந்து எந்த விதமான தகவலையும் சொல்லவில்லை என்கிறது. 6 மாதத்துக்கு பிறகு அவருக்கு ஒரு வந்து medical bail, condition medical bail கொடுக்கணும், மருத்துவ பிணை கொடுக்கணும். அதை யாரு போய் அப்ளை பண்றாங்கன்னா அமலாக்கத்துறையே போய் அப்ளை பண்ணுது. வழக்கமா அமலாக்கத்துறை என்ன செஞ்சிருக்கு, யாரு போய் ஜாமீன் கேட்டாலும் இவர் வந்து வழக்கினுடைய தன்மையை மாத்திடுவாரு, அதிகார மையத்தோடு தொடர்புல இருக்காரு, அதிகார மையத்தில் இருப்பவராக இருக்காரு, அதனால இந்த வழக்கினுடைய தன்மை மாறிடும், கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. முதல் முறையாக இந்தியாவில் ஒருவருக்காக அமலாக்கத்துறையே போய் கோர்ட்ல போய் மெடிக்கல் பெயில் அப்ளை பண்றாங்க. அந்த மெடிக்கல் பெயில் அப்ளை பண்ணதுக்கு மறுநாள் 24 மணி நேரத்துக்குள்ளாக நான் வந்து இந்த குற்றத்தை செய்ததற்கு காரணமே அரவிந்த் கெஜ்ரிவால் தான், அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லித்தான் நான் செய்தேன் அப்படின்னு யாருக்காக இவங்க மெடிக்கல் பெயில் அப்ளை பண்ணாங்களோ அவர் வந்து சொல்றாரு. அப்ப இதெல்லாம் எப்படிப்பட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படும்? உனக்கு மெடிக்கல் பெயில் போட்டு நான் உன்னை வெளியில அனுப்பிச்சேன், நீ இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துடணும். இப்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை நீ கொடுத்துட்டேன்னா அதை வாங்கி கொண்டு நான் உன்னை வெளியில விடுறேன்ற ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல தானே போயிருக்குது அமலாக்கத்துறை. அப்படித்தானே நாம் அதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு, செந்தில் பாலாஜியினுடைய தம்பி எத்தனை நாளா நீங்க தேடுனீங்க? ஏன் அவரை கைது செய்யல? அவர் என்ன கைது செய்ய முடியாத அளவுக்கு தலைமறைவு வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு? அப்படியே தலைமறைவாக இருந்தால் அமலாக்கத்துறையால் கைது செய்ய முடியாது. அமலாக்கத்துறை என்ன கையாலாகாத அமைப்பா? எவ்வளவு பெரிய தன்னாட்சி அமைப்பு சார். அதற்கு எவ்வளவு பெரிய வானளாவிய அதிகாரங்கள் கொட்டி கிடந்தன அதனுடைய காலடியில். அப்படிப்பட்ட அதிகாரங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கடைசி வரைக்கும் நீங்க கைது செய்யாமலே வச்சிருந்தீங்க. அப்ப என்ன நோக்கம்? கைது செய்ய முடியாது என்பதல்ல, அதை காரணம் காட்டி செந்தில் பாலாஜியை சிறையில வச்சிருக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு நோக்கம், எல்லா இடங்களிலும் திரைமறைவில் ஒரு நோக்கம் இருந்தது தானே, ஒரு ஹிடன் அஜெண்டா இருந்தது தானே. அப்ப அரசியல் கட்சிகளை, பிரதான எதிர்கட்சிகளை பழி வாங்குவதற்கு இந்த அமலாக்கத்துறை முழுமையாக பாஜகவுக்கு பயன்பட்டது. அப்படித்தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதனுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் அமைந்திருக்கின்றன.
ஆனா இங்க வந்து காலையிலேயே வந்து சென்னையில இருந்து அமலாக்கத்துறையினர் 4 கார்ல போயிட்டு வேலூர்ல போய் ஆய்வு நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியே வந்த நிலையில 7 மணி நேரமா வந்து சோதனையே நடக்கல. அவங்க வந்து கதிரானந்த் வீட்டுல காத்திருக்கிறாங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்திருக்கு. கதிரானந்த் அவர்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்ட பிறகுதான் வந்து திமுகவினர்லாம் அமலாக்கத்துறையினரை சோதனை பண்ணி உள்ள அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் போகுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உண்மையிலேயே அப்படி நடந்திருக்கும் என்று சொன்னால் அது பாராட்டப்பட வேண்டிய நிகழ்வு. ஏன்னா நான் முன்பு சொன்னேன்ல, ஹேமந்த் சோரன் விவகாரத்துல நீங்க ஒரு BMW காரை கைப்பற்றிட்டோம்னு சொன்னீங்க. அந்த BMW கார்ல இவ்வளவு ரூபா இருந்துச்சுன்னு ஒரு எண்ணிக்கையே சொன்னீங்க. அவர் என்ன சொன்னாரு? BMW car என்னது இல்லைன்னாரு. இப்ப அமலாக்கத்துறைய சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கதிரானந்தனுடைய ஒப்புதல் இல்லாமல் பரிசோதனை நடத்த அனுமதித்திருந்தால், சோதனை நடத்த அனுமதித்திருந்தால், இதே மாதிரி இங்க ஒரு ஆடி கார் இருந்துச்சு, அந்த ஆடி கார்ல இத்தனை லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னு சொல்லி இங்க ஒரு கட்டுக்கதையை நீங்க கட்டி விடுவீங்க. அதனால திமுக கொஞ்சம் கவனமாக அந்த பிரச்சனையை கையாண்டது. அதனால்தான் கதிரானந்த் வருகிற வரை காத்திருக்க வேண்டிய சூழல் அமலாக்கத்துறைக்கு உருவானது. இது உண்மையிலேயே நடந்திருக்கும். ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா இல்லையான்றதை கதிரானந்த் தரப்பு தான் பதில் சொல்லணும். இவங்க சொல்றாங்க ஒரு குற்றச்சாட்டை, இது குற்றச்சாட்டாகவே இருந்தாலும் கூட கதிரானந்த் தரப்பு பேசுகிற வரை இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது நமக்கு தெரியாது. அமலாக்கத்துறையினுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கிட்டு நம்ம முடிவெடுக்க முடியாது. அப்படியே அமலாக்கத்துறை சொல்வது போல நடந்திருந்தாலும் அந்த நடவடிக்கை சரி என்றுதான் நான் சொல்வேன். ஏன்னா உங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படிப்பட்டதா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, பாஜகவை திருப்திப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கின்ற வேலையை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட மலிவான வேலையும் செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிற உங்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல சார். இங்க தன்னாட்சி அமைப்புகள்னு நீதித்துறையை நம்ம பாக்குறோம், தன்னாட்சி அமைப்புன்னு தேர்தல் ஆணையத்தை பாக்குறோம், தன்னாட்சி அமைப்புன்னு சிபிஐ நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் தன்னாட்சி அமைப்பாக அமலாக்கத்துறையை நம்ம பாக்குறோம். அப்போ இவர்களெல்லாம் ஒரு பக்கம் பாழ்பட்டு போயிருக்கிறாங்கன்னு நாம பேசுற இந்த நேரத்துலதான் இதையெல்லாம் விட மிக மோசமான நிலையில் பாழ்பட்டு போயிருக்கிறது அமலாக்கத்துறை. தேர்தல் ஆணையம் பாழ்பட்டு போனதை கூட கொஞ்சம் ஏத்துக்கலாம் சார். தேர்தல் ஆணையம் கொஞ்சம் பரவாயில்லாம நடந்துச்சுன்னு கூட நம்ம சில இடங்கள்ல ஒப்புக்கொள்கிற அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பணி இருக்கு. ஆனா அமலாக்கத்துறை எங்காவது ஒரு இடத்தில் நியாயமான முறையில் நடந்திருக்கிறதா? எங்காவது ஒரு இடத்தில் சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் நடந்திருக்கிறார்களா? இவ்வளவு தூரம் அம்பலப்பட்டு போனதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை தானே செய்யறாங்க. தவறு ஒரு முறை ரெண்டு முறை நடக்கலாம் சார். ஆனால் அந்த தவறு அம்பலப்படுகிற போது அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு திருந்த வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள், மோசமான கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்க வேண்டியிருக்கு. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினதாக கைது செய்யப்பட்டாங்களா? இங்கேயே தமிழ்நாட்டுல பார்த்தோமா, திண்டுக்கல்லை சேர்ந்திருக்கிற மணல் வியாபாரிகளிடத்துல பேசி வடநாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய அதிகாரி எனக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும், இல்லைன்னா நான் உன்னை ரைடுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருவேன், உன் வீட்டுல சோதனை நடக்கும், அதன் மூலமாக சில ஆவணங்களை நாங்கள் கைப்பற்ற வேண்டிய கட்டாயம் வரும்னு மிரட்டுகிற காட்சியை பார்த்தோமா? என்ன சார் கட்ட பஞ்சாயத்து பண்ற ரவுடியா சார் அமலாக்கத்துறை? இந்த அளவுக்கு ஒரு மோசமான துறை செயல்பட்டு நாம இதுவரைக்கும் இந்திய துணை கண்டத்துல பார்த்திருக்கிறோமா? வானளாவிய அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தால் அந்த அதிகாரத்தை எந்த அளவுக்கு மோசமாக நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்கிற காட்சியை தானே கடந்த காலத்தில் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அப்ப இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வு ஒரு ஜனநாயக பேரியக்கமாக இருக்கிற ஒரு திமுக போன்ற அமைப்புகள், அதிலும் ஆளுங்கட்சி என்கிற அந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த அளவுக்கான ஒரு பிரஷர் டென்ஷனை கூட அமலாக்கத்துறைக்கு கொடுக்காம போனா அந்த அமைப்பு இருக்கிறதுக்கு ஒன்றுதான், இல்லாமல் போவதும் ஒன்றுதான். எனவே திமுக அதை செய்திருக்கும் என்று சொன்னால் அது நியாயமான நடவடிக்கை என்றுதான் நான் சொல்வேன்.
தொடர்ச்சியா இப்ப ஆளக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது இந்த மாதிரியான அமலாக்கத்துறை சோதனை ஈடுபட்டாலே அது வந்து அரசியல் பழிவாங்கல்னு சொல்றத ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஏன் சார் அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்குற நடவடிக்கையில ஈடுபடல அப்படிதானே சொல்ல வர்றாங்க? சரி, ஓகே. நான் இப்ப சொன்ன உதாரணங்கள்லாம் எப்படிப்பட்ட உதாரணங்கள்? எரும மாடு செத்து போச்சுன்னு ED நோட்டீஸ் அனுப்பிச்சா? எரும மாடு செத்து போனா இடிக்கு என்ன சார் கவலை? நீங்க prevention of anti money laundering act வந்து கையில் வைத்துக் கொண்டு அந்த PMLAல ஏதாவது தவறுகள் நடந்திருக்குதா, சர்வதேச அளவுல பண பரிவர்த்தனைகளில் ஏதாவது முறைகேடுகள், குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்குதா, அதை தடுப்பதற்கான ஒரு துறையாகத்தான் இந்த துறை உருவாக்கப்பட்டது. அதுதானே சரி. அதுல எங்கேயாவது சொல்லியிருக்கா எரும மாடு செத்து போயிட்டா நோட்டீஸ் அனுப்பணும், அதற்கு விளக்கம் கேட்கணும்னு சொல்லியிருக்கா? நீங்க செஞ்சீங்கல்ல. சரி, நீங்க கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் என்னுடைய ஆவணங்கள் இல்லைன்னு ஒரு முதலமைச்சர் சொன்னார்ல, ஹேமந்த் சோரன். இல்ல இல்ல உங்களுடைய ஆவணங்கள் தான் இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்களா? சரி, இதையும் விட்டுருவோம். நம்ம செந்தில் பாலாஜி கேஸ்ல நீங்க என்ன பண்ணீங்க? அவசர கதியில குற்ற பத்திரிகையை நீங்க தாக்கல் பண்ணீங்க. அது வரைக்கும் நீங்க தாக்கல் பண்ணவே இல்லை. எங்க அவருக்கு பிணை கிடைச்சிருமோங்கிறதுக்காக கீழமை நீதிமன்றத்துல நீங்க கொண்டு வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றீங்க. அந்த குற்றப்பத்திரிகையை நீங்க தாக்கல் பண்ணுவதற்கு எத்தனை நாட்கள் அவகாசம் எடுத்துக்கொண்டீங்க? அப்ப இதெல்லாம் பழிவாங்குகிற நடவடிக்கையாக கருதாமல் வேறு எப்படிப்பட்ட நடவடிக்கையாக கருத வேண்டியிருக்கிறது? இப்ப கூட இந்த சம்பவத்துல நீங்க பாருங்களேன் சார், 2024 தேர்தலில் கோடிக்கணக்கான ரூபாய் கைப்பற்றப்பட்டதுங்கிறது பரபரப்பு செய்தி. கைப்பற்றப்பட்ட பணம் நேரடியாக மக்கள் பார்வைக்கு ஊடகங்களின் மூலமாக வந்து சேர்ந்தது. நேரடியாக அந்த பிரச்சனை என்ன என்பதை மக்கள் பார்த்தார்கள். நியாயமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? வேலூர்ல தேர்தலை நிறுத்தி வச்ச மாதிரி திருநெல்வேலியில தேர்தலை நிறுத்தி இருக்கணும்ல, ஏன் நீங்க நிறுத்தல? அதுலயே ஒரு பாரபட்சமான நடவடிக்கை தானே தேர்தல் ஆணையம் செஞ்சுச்சு. அப்ப தேர்தல் ஆணையம் நீங்களும் சேர்ந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை, அதிகார அத்துமீறலை செய்திருக்கிறீர்கள் என்பதுதானே பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்ப நீங்க வந்து நியாயமாக நடந்திருக்கீங்கிறது எங்காவது ஒரு இடத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கா? எந்த இடத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு நீங்க சொல்லுங்க. இன்னொன்னு, இதே Duraimurugan அமைச்சராக இருக்கக்கூடிய இலாக்காவுல 5 மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்டாங்களா? எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறா ஒரு மாநில அரசினுடைய ஒப்புதல் பெறாமல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பலாமா அனுப்பக்கூடாதா என்கிற சட்ட வரையறை இருக்கா இல்லையா சார்? அப்படி நீங்க அனுப்பிச்சீங்களே, கன்சர்ன் யாருகிட்ட கேட்டிருக்கணும்? அந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட கேட்டிருக்கணும். அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏதாவது ரெக்கார்ட்ஸை நீங்க எடுத்து ப்ரூவன் ரெக்கார்டா கொடுத்து வந்திருக்கணும். அதன் மூலமாக நீங்க சம்மனை வந்து சர்வ் பண்ணிருக்கணும். ஆனா நீங்க சம்மன் சர்வ் பண்ணி முடிச்சு அந்த பிரச்சனை பேசு பொருளாகி நீதிமன்றத்துக்கு போற வரைக்கும் கள்ள மௌனத்தோடு இருந்தீங்க.
நீதிமன்றத்துல என்ன பண்ணாங்க? ஆஜராக வேண்டியதில்லை என்று விலக்கு அளித்தார்கள். விலக்கு எப்படி சார் அளிக்க முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க முறையாக செய்திருந்தால் நீதிமன்றம் விலக்களிச்சிருக்குமா? கண்டிப்பாக செய்திருக்காது. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் அத்தகைய வானளாவிய அதிகாரம். நான் அதனால தான் திரும்ப திரும்ப அதை சொல்றேன். எல்லா அதிகாரத்தையும் உங்களுக்கு கொடுத்தார்கள். உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. நீங்கள் தவறாக பயன்படுத்தி கொண்ட காரணத்தால் அந்த அதிகாரம் எல்லாம் இன்றைக்கு பொய்த்து போகிற நிலைமை உண்டாகி இருக்கிறது. எனவே முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்குவதற்காகவே ஒரு துறை பயன்படுகிறது என்கிற நிலைக்கு அமலாக்கத்துறை வந்து சேர்ந்திருக்கிறது. இதை நீங்களோ நானோ பேச வேண்டிய அவசியம் இல்லை. கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பாமர மக்களிடத்துல போய் நீங்க கருத்து கேட்டாலும் அவர்களுடைய கருத்து இப்படியான கருத்தாகத்தானே இருக்கு. எல்லா மாநிலங்களையும் இதையே தான் அவர்கள் செய்தார்கள். நீங்க இவர் விஷயத்தை எடுத்துக்கோங்க, அஜித் பவார் விஷயத்தை எடுத்துக்கோங்க. அஜித் பவாரை இதே அமலாக்கத்துறை என்ன சொன்னுச்சு? கூட்டணிக்கு வந்த பிறகு தேசியவாத காங்கிரஸை உடைச்ச பிறகு அந்த கேஸ் என்னவாச்சு? அப்ப உண்மையிலேயே பழி வாங்குகிற நடவடிக்கை இல்லை, நேர்மையாக நடந்ததுன்னா அது எப்படி சார் பாஜக கூட்டணிக்கு வந்த பிறகு அஜித் பவாருடைய கேஸ் வேற ஒரு ட்ராக்ல போகுது? அது வரைக்கும் அந்த ட்ராக் வேற மாதிரி இருந்துச்சு சார், அவருக்கு எதிராக இருந்துச்சு. அப்ப அவருக்கு சாதகமா போகுதுன்னா அப்ப இது எதற்காக பயன்பட்டிருக்கு? கூட்டணி அமைப்பதற்கு, எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு, பாஜக அல்லாத ஆட்சி இல்லாத மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர்களை அச்சுறுத்துவதற்கு, அப்படித்தானே நடந்திருக்கு. நீங்க எதை செய்திருக்கிறீர்களோ அதை வைத்துத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வெறுமனே குற்றச்சாட்டுகள் என்றல்ல, நீங்கள் செய்திருக்கிற சம்பவங்கள் ஆதாரப்பூர்வமாக இந்திய துணைக்கண்டத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அதை வைத்து பேசிக் கொண்டிருக்கோம். இது குற்றச்சாட்டு இல்ல சார், ரெக்கார்ட்ஸ் ப்ரூவன் பை அமலாக்கத்துறை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கடந்த காலத்தில் எதை செய்ததோ அதை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பார்ப்போம் சார், இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனைங்கிறது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்துங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.